Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட நேற்று தினத்துல தாவீது ஜெபித்தான், நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, பின்தொடர்ந்தால் பிடித்து கொள்வேனோ என்று ஜெபித்தான். கர்த்தர் நீ பின்தொடர் என்று சொன்னார். அவன் பின்தொடர்ந்தான், சகலவற்றையும் திருப்பி கொண்டான். அவனுக்கு அவனுடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வந்தது, கேட்கப்பட்டது. இன்றைய தினத்திலும் கூட அவனை குறித்து தான் மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம். தாவீது, உரியா, இந்த ரெண்டு சம்பவம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த சம்பவத்திலே அவன் செய்கிறது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருக்கிறது. நாத்தானை அனுப்பி நீ இப்படி செய்கிறது கர்த்தருடைய பார்வைக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி ஒரு ஓமைகளை ஒரு கதையெல்லாம் சொல்லி தனக்கே தெரியாத ஒரு காரியத்தை சொல்லி என்ன செய்யலாம் என்று கேட்கும் பொழுது அவனை கோபம் மூண்டவனாகி இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று கோபத்தோடு சொல்லும்போது நீயே அந்த மனுஷன் என்று நாத்தான் சொல்லும் பொழுது தன் தவறை உணர்கிறான். உடனே நான் பாவம் செய்தேன் என்று அவன் தன்னுடைய பாவத்தை உணர்கிறான். ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் நாத்தான் மூலமாக, உன் பாவங்களை மன்னித்தார், உன்னை விட்டு விட்டார், உன் பாவம் நீங்கும்படி செய்தார். கர்த்தர் அந்த பிள்ளையை அடித்தார். எதனால கர்த்தர் அந்த பிள்ளையை அடித்தார்? இவன் உரியாவின் மனைவியை மிகவும் நேசிக்கிறான். உரியா யாரு? அவனோடு இருக்கிற ஒரு போர்ச்சேவகன். அவனுடைய மனைவி, இது வேறொருவருடைய மனைவி இல்லையா? அவன் உப்பரகையின் மேல் உலாவும் போது அவளை கண்டு அவன் மேல் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு அவளை அவன் நேசிக்க ஆரம்பிக்கிறான். அது அதோடு முடிந்து விடாமல் அவனை என்ன செய்கிறான், யுத்தத்துல முன்பாக நிற்க வைத்து அவனை கொல்லவும் செய்கிறான். இது ஒரு திட்டமிட்ட சதி தானே, கொல்லவும் செய்கிறான். எனவே இது ஒரு பாவம். ரெண்டாவது என்ன செய்கிறான், அவன் அவன் இறந்த உடனே அவனுடைய மனைவியை தன்னுடைய மனைவி ஆக்கி கொள்ளுகிறான். இது ரெண்டாவது இல்லையா? இது இது தேவனுடைய பார்வையில மிகவும் பொல்லாப்பா இருக்கிறது. ஆஹ் அது மாத்திரமல்ல, ஆஹ் இது இப்படி செய்ததினால கர்த்தர் அதை பார்க்கிறார். ஒருவனை கொல்லுகிறான், இன்னொரு அவனுடைய மனைவியை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறான். எனவே தேவனுடைய கோபம் மூண்டதனால் அந்த பிள்ளையை அடிக்கிறார். இவன் என்ன பண்றான், உபவாசித்து ஏழு நாள் அளவும் உபவாசித்து கீழே விழுந்து புரண்டு அழுது தேவ சமூகத்துல உபவாசித்து அழுகிறான். கர்த்தர் எப்படி ஆகிலும் நன்மை செய்வார் என்று அழுகிறான். ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. அந்த பிள்ளையை அடித்ததே கர்த்தர் தானே, எப்படி அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பா? நான் உங்களுக்காக அந்த ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நான் வாசிக்கிறேன். அதற்கு அவன், பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இரங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும் என்று உபவாசித்து அழுதேன். அது மரித்திருக்கிறது. இப்போது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வர பண்ண கூடுமோ? நான் அதன் இடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறது இல்லை என்றான். எனவே தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட காரியங்களை இன்னைக்கு பூமியில நடந்து கொண்டுதானே இருக்கிறது. இது ஒரு ஒரு மனைவியானவள் கணவனுக்கு உண்மையா இருக்க வேண்டும். ஒரு கணவனானவன் மனைவிக்கு உண்மையா இருக்க வேண்டும். இப்ப நம்ம நிறைய கேள்விப்படுகிறோம், நியூஸ்லயும் சரி யூடியூப்லயும் சரி, எங்க போனாலும் எங்க திரும்பினாலும் வேறு ஒருவரோடு ஓடி போனார்கள், வேறு மனைவியை எடுத்துக்கொண்டார்கள், அந்த பிள்ளைகளை கொன்று விட்டார்கள் என்று நிறைய நியூஸ் கேள்விப்படுகிறோம். இப்ப கேள்விப்படுகிறது நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் தான். அன்றைக்கு கர்த்தர் தாவீதுன்னு அந்த குழந்தையும் அடித்தார். தாவீது மேல ஒரு எரிச்சலும் உண்டாயிற்று. அவனுக்கு அவன் செய்தது பாவம் என்பதை அவனுக்கு சுட்டி காண்பித்தார். இது இவன் செய்த காரியம் எப்படிப்பட்டது? நியாய பிரமாணத்தை மீறுகிறான். நியாய பிரமாணத்துல என்ன போடப்பட்டிருக்குது? ஆஹ் ஒன்று, கொலை செய்யாதிருப்பாயாக, உரியாவை அவன் கொன்றான், திட்டமிட்டு கொல்லப்பட்டது இல்லையா? ரெண்டாவது, பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணத்துல கட்டளையாக அந்த பத்து கட்டளைகள்ல இதுவும் ஒன்று. அவன் என்ன செய்தான்? இதையும் செய்தான். கர்த்தர் என்ன செய்தார்? நியாயப்பிரமாணத்தை மீறினான். தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று, அருவருக்கத்தக்கதான ஒரு காரியத்தையும் செய்தார். ஆகையினால அவனுடைய பாவத்தை மன்னித்து விட்டான். அவன் உணர்ந்ததுனாலே அந்த குழந்தை ஒன்றுக்கும் தெரியாது இல்லையா? அந்த குழந்தையை அடித்தார், அது செத்தது. அவன் உபவாசித்து எத்தனை நாள் அழுதான். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நாமும் கூட தேவனுக்கு பிரியமானபடி செய்தால், நம்மளுடைய ஜெபம் அவருக்கு சித்தமா இருந்தால் நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது கொடுக்கப்படும். போன முறை அவன் ஜெபித்தான், அவன் எல்லாவற்றையும் இழந்திருந்தான், ஜெபித்தான். அவன் கேட்ட உடனே ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த தண்டை பிடித்து சகலவற்றையும் திருப்பி கொண்டான். ஆனா இந்த முறை அவன் என்ன தவ தவறு செய்தான்? தேவனுக்கே பிரியமில்லாத அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருந்தது என்று பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பா இருந்தது. இப்படிதான் இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, பொல்லாத காரியத்தை செய்து கர்த்தருக்கு கோபத்தை மூட்டுகிறார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, அப்படி காணப்படாதபடிக்கு தேவுக்கு சித்தமானபடி நம்ம ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபம் கேட்கப்படும். சித்தமில்லாமல் ஜெபித்தாலோ அந்த அருவருக்கப்படுகிறது, கேட்கப்படுவது இல்லை. எனவே ஒரு சில ஜெபங்கள் கேட்கப்படும், ஒரு சில ஜெபங்கள் கேட்கப்படாது. ஒரு சில ஜெபங்கள் உடனே கேட்கப்படும், ஒரு சில ஜெபங்கள் தாமதமாகும், தடைப்படும். காத்திருந்து நம்ம ஜெபித்து கர்த்தருக்கு சித்தமானபடி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவோம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில இந்த தாவீது செய்த காரியத்தை போல இந்த உலகத்துல நிறைய பார்க்கிறோம். அப்படி எதுவும் காணப்படாதபடிக்கு கர்த்தர் இறங்கி அற்புத அதிசயங்களை செய்யும்படியாக செபிக்கிறோம். அவங்க பாவங்களை மன்னித்து பாவத்திலிருந்து நியாயப்பிரமாணத்தை மீறாதபடிக்கு விடுதலை ஆகும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.